ஆலயத்துக்கு போவதை நீங்கள் சந்தோஷமா எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் தாவீது ராஜா ரொம்ப அழகா சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன பொழுது நான் மகிழ்ச்சியா இருந்தேன். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆலயத்துக்கு போகக்கூடிய பிள்ளைகள் எப்படி போனோம்? சந்தோஷமா போனோம். சந்தோஷமா போய் என்ன பண்ணோம்? நான் கர்த்தரை தேட போறேன், ரொம்ப நாள் கழிச்சு என்ன பண்ண, தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ள போறேன், அங்க போய் ஆடி பாடி தேவனுடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அப்படியா ஆர்வத்தோட என்ன பண்றாரு, ஆலயத்துக்குள்ள ஓடுறார். அதே போலதான் நீங்க கூட தேடக்கூடியவர்கள் ஆலயத்துக்குள்ள போயிட்டு தேவனை தேட வேண்டும். ஒருவேளை இன்றைக்கு ஆலயத்துக்கே போகாம மாச கணக்குல, வருஷ கணக்குல, வார கணக்குல இருப்பீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணி கொள்ளுங்கள். ஏசப்பா, என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை வருவதற்கு காரணம் நான் ஆலயத்துக்கு போகாமல் இருப்பதனால்தான், நான் உங்களை தேடாமல் இருக்கிறதுனால தான். ஆனால் இன்றைக்கு நான் உங்களை தேடுவேன் ஆண்டவரே, என்னுடைய முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீங்களே, உங்களுடைய முகத்தை நான் தேடுவேன் பான் என்று சொல்லி நீ